இன்னும் ஒரு சில பேரை நீங்க உற்று கவனிச்சீங்கன்னா அவங்க பேச மாட்டாங்க, அவங்களுடைய Body Language அதில் மட்டும்தான் பேசுவாங்க, கண்களாலும் பேசுவாங்க. அவங்களுடைய கண்கள் இப்பெல்லாம் மூடி மூடிலாம் திறக்காது, மான் மாதிரி முயல் மாதிரி இப்படி இப்படிலாம் மருள மருள இப்படி செய்யாது. அவருடைய கண்கள் அதை செய்யும் போது உருளும் போதும் நிதானமாகவும் இமைகள் சுருங்கி விரியும் போது மெதுவாகவும் செய்யும். அவங்க 1 to 1 conversation பேசுனாங்கன்னா, 1 to 1 பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்களுடைய அசைவுகள் அப்படியே அப்படியே தான் இருக்கும். இப்படி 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 போயிட்டு வர்றது வந்து ரொம்ப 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 அபூர்வமா இருக்கும். அதையும் ரொம்ப டெக்னிக்கலா மெதுவா பண்ணி மெதுவா கண்களை உருட்டி மெதுவா பண்ணுவாங்க. உங்களை நீங்களே அப்சர்வ் பண்ணி பாருங்க, பிறரையும் நீங்க அப்சர்வ் பண்ணி பாருங்க. சிங்கங்கள் முயல் போல மான் போல மிரள்வது இல்லை. சிங்கங்கள் பவர்ஃபுல் பர்சன்ஸ். கண்களால் சுற்றத்தை நாம் பவர்ஃபுல்லான பர்சன் அப்படிங்கிறத கண்களாலேயே செய்வாங்க. நாம எப்படி, நாம பார்த்து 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 கொண்டிருக்கிற சக மனிதர்கள் எப்படி?